பூங்கா வனத்தாலம்மா எங்க புவியாடும் வல்லவிய அம்மா வண்ணாரப்பேட்டை வாழ்வே வேலே என் மாதாவே சிவசக்தி அங்காளி உமையே. அங்கம்மா ஆடாத பேய்கள் ஆடுதே அந்த மலையனூரில் மலையனூரில் அம்மாதாய கண்டா கண்டு ஓடுதே தந்தான தான. அம்மதாய அம்மதாராத பேய்கள் ஆடுதே அந்த மலையனூரில் மலையனூரில் ஆய கண்டா கண்டி ஓடுதே தந்தான தான. அங்கம்மா அக்கு மணியே அங்கம்மா ஏமா ஆக்கு மணிய கைக்க பாலுமா ஓ எலும்பு மாலை பாம்பு தோலு அரவ மாலை பூண்ட தேவிய தந்தான தான. அங்கம்மா அம்மா தாயே அம்மா ஊரா நல்ல
சரிங்களா?
செல்ல பிள்ளைங்களா, இன்னும் அம்மா ரெடி ஆகல. அவங்க தாய் அன்பு வந்து எவ்வளோ அவார்டுங்கள் வந்து எவ்வளோ பல கஷ்டங்கள் இன்னல்கள் சுமந்து நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க தாயே. அதுக்கு வந்து நாங்கள் ஒரு மரியாதை செய்யணும்னு சொல்லி இந்த மாலை வந்து அணிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாகவே இது ஒரு பூ மாலையாக நான் நினைக்கல. அவங்களுடைய பாசம் வந்து எனக்கு மாலையாக போட்டிருக்காங்க. அதுதான் என்னால் சொல்ல முடியும். சரி செல்ல பிள்ளைங்களா, நம்ம சரஸ்வதி அம்மா எல்லாருக்குமே தெரியும், ஒசூர்ந்து வரக்கூடியவங்க. எப்போ வந்தாலும் அன்னதானத்துக்கு என்ன தேவையோ அவங்க சக்திக்கு மீறிந்தா இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சந்தோஷம். நான் வந்து பார்த்ததுல நான் வர முடியல என்னோட.
ரொம்ப நன்றிப்பா.
சுடலவனத்தில ஓங்காலம்மா பூங்காவனத்தா உறவாடி தின்ன வந்தாலே தந்தான தானே.
எம்மோ ஆகிட கண்ணா ஜகட பார்வையா ஓங்காலம்மா புங்கவனத்தா அச்சமில்லாம சேரகையா தந்தான தானே. அம்மா அலறி அலறி அம்மா அலறி அலறி கிளிகள் பறக்குதே அந்த நந்தவனத்தில பூங்கோலத்தில அங்க அது ஒரு புதுமை நடக்குதே தந்தான தானே. அங்கம்மா அங்கம்மா ஞான சிவசக்தி அங்காளி தங்கம்மா அம்மா நீ ஊரானல்ல சுடல வனத்தில ஓ அங்காளம்மா புங்கவனத்தால் அவ உறவாடி தின்ன வந்தாலே தந்தான தான தந்தான. அங்கம்மா இட்டி கொடாலி சுளமேந்திய ஓ அங்காளம்மா புங்கவனத்தா புங்கஞ்சலித்து மலையனூரா மழனக்காரி அந்த கரந்தனில் கபாலம் ஏந்திய தந்தான தானே. அங்கம்மா அம்மா தாயே அம்மா எனம்மா. அங்கம்மா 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 அங்கமல்ல லிங்கம்மா தாயே எம்மா அந்த பணம் போற வீதியில.